பத்தொம்பது ரூபாலேருந்து ஆரம்ப விலை. காட்டன் ஜக்காடு பியூர் காட்டனில் அறுபத்தஞ்சு ரூபா ரேட்லேருந்து நம்மக்கிட்ட பாவாடை ரகங்கள் இருக்குது. துணியை பார்த்தாவே தெரியும், ரொம்ப சூட்டாக ரொம்ப ஸ்மூத்தாக இருக்கும். ரொம்ப எக்ஸல் பனி நைட்டில் இது வந்து ட்ரிபிள் எக்ஸல் சைஸ். ஜெய்ப்பூர் காட்டனில் நிறைய டிசைன், ஏகப்பட்ட டிசைன் இருக்குது. சும்மா பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும் இதோட லுக்னஸ்ஸு, இதோட இது எல்லாமே. சிலவங்க குண்டாக இருக்காங்க, அவங்க சைஸ் சொன்னீங்கன்னா நான் அது கூட தயாரித்து கொடுத்துப்போம். ஏன்னா நம்ம சொந்த தயாரிப்புனால இது டபுள் பெல் ஸ்லீவ்னு சொல்லி கீழே அம்பர்லாம். டூ கே ஜென்ரேஷன் ஃபுல்லாக எல்லாமே விரும்புகிறது வந்து நைட்டியை கூட வேணாங்கிற மாதிரி சொல்லுவாங்க. ஆனால் இந்த மாடலை பார்த்துட்டு அவங்களே விரும்புகிறாங்க இன்றைக்கி. இந்த மாதிரி நல்லா பெருசாக இருக்கும். எவ்வளோ எவ்வளோ பெருசாக வேணுமோ அவ்வளோ எவ்வளோ பெரிய size.
Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம மதுரை விளக்குத்தூணில் அந்த ஹரிஷ் பேக்கரிக்கு அப்படியே ஆப்போசிட்டில், அதாவது காமராஜ் சிலைக்கு அப்படியே லெஃப்ட் சைட் பார்த்தீங்கன்னா மஹால் வடம்போக்கி ஸ்ட்ரீட் போகும். அந்த தெருவில் ஓம் முருகா கடை, பெரிய கடை இருக்கும். அந்த கடைக்கு ஆப்போசிட்டில் இருக்கிற சிவசக்தி கட்பீஸ் சென்டரில் தான் இன்றைக்கி விசிட் பண்ண போகிறோம். கரெக்டாக அந்த ஓம் முருகா டெக்ஸுக்கு ஆப்போசிட்டில் இருக்கிற சிவசக்தி கட்பீஸ் சென்டர். இந்த கடையில் நைட்டிஸு, ப்ளவுஸு, இன்ஸ்கர்ட்டு, அப்புறம் பார்த்தீங்கன்னா டவலு, பெட்ஷீட்டு இதெல்லாம் சூப்பர் குவாலிட்டியாக வச்சுருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். நைட்டிஸில் பார்த்தீங்கன்னா இப்போ ட்ரெண்டிங்காக இருக்கிற இந்த, அதாவது த்ரீ ஃபோர்த் ஸ்லீவ்ல எல்லாம் இப்போ நைட்டி வந்திருக்கு, அந்த நைட்டிஸு, அப்புறம் பட்டர்ஃப்ளை ஸ்லீவு, அந் பட்டர்ஃப்ளை ஸ்லீவ் வச்ச அந்த டாப்ஸ் மாடல் நைட்டிஸ்லாம் சூப்பர் சூப்பர் கலெக்ஷன்ஸில் வச்சுருக்காங்க. ஃபீடிங் நைட்டியும் இங்கே இருக்குது. ப்ளஸ் சைஸு பெருசாக வேணும்னு கேட்குறவங்களுக்கு இவங்க வந்து ரெடி பண்ணி தருவாங்க. ஏன்னா இவங்க ஃபுல்லுமே ஓன் மேனுஃபேக்சர் தான், இவங்க தயாரிக்கிறதுனால எனக்கு பெரிய சைஸ் வேணும்னாலும் இவங்க உடனே ரெடி பண்ணி தருவாங்க ஃப்ரெண்ட்ஸ்.
ஹாய் வியூவர்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். சிவா பேசுகிறேன். நம்ம கடை பேர் வந்து சிவசக்தி கட்பீஸ் சென்டர் மதுரையில். இது எங்கே இருக்குன்னா நம்ம மதுரை விளக்குத்தூண்னு எல்லாருக்குமே நல்லா தெரியும் அந்த ஏரியா. அதுலேருந்து காமராஜ் சிலை அங்கே ஒன்று இருக்கும். அந்த காமராஜ் சிலைக்கு பின்னாடி கூடி ஒரு நாலு ரோடு பிரியும். அந்த நாலு ரோடில் லெஃப்ட் சைடில் ஒரு வீதி வரும், அதுதான் மகால் உடம்புக்கு தெரு. அந்த லெஃப்ட் சைடில் அந்த லெஃப்ட் சைடு வரிசை லெஃப்ட் சைடு வீதியில் லெஃப்ட் சைட்லேயே ஒரு பத்தாவது கடை தான் நம்ம கடை, சிவசக்தி கட்பீஸ் சென்டர்னு சொல்லி. இது வந்து நம்ம வந்து ஒரு இருபத்தேழு வருஷமாக இந்த ஒரு ஜவுளி கடை வந்து நடத்திட்டுருக்கோம். ஹோல்சேல் வியாபாரம் தான் ஆரம்பத்துலேருந்து ஃபுல்லாக பண்ணிகிட்ருக்கோம். இப்போ ஹோல்சேல் அண்ட் ரீட்டைல் ரெண்டுமே எல்லாமே பண்ணிகிட்ருக்கோம். நம்ம வந்து நைட்டி வந்து சொந்த தயாரிப்பு துணி வாங்கி நம்மளே தைச்சி நம்மளே இது பண்ணுறதுனால நைட்டி வந்து ஹோல்சேல் பண்ணுறோம். அதை தவிர நம்மகிட்ட ப்ளவுஸ் பீஸு, பாவாடைகள், நைட்டி, நைட்டியில் ஃபேன்சி நைட்டி, எல்லா விதமான நைட்டிகளும் எல்லா சைஸ்லேயும் இருக்குது. அதே மாதிரி போர்வைகள், துண்டுகள் இந்த மாதிரி ஹோல்சேலாகவும் இருக்குது. அதே மாதிரி நவராத்திரி இந்த மாதிரி குழு, இந்த வீட்டு விசேஷங்கள், இந்த மாதிரி ப்ளவுஸ் பிட்டு கேட்குறவங்க நூறு பிட்டு, இரநூறு பிட்டு, ஐநூறு பிட்டு இந்த மாதிரி மொத்தமாக வாங்குறவங்களுக்கும் நம்மகிட்ட இருக்குது. வாங்க வீடியோக்குள்ளே வந்து எல்லாத்தையும் நான் எக்ஸ்பிளைன் பண்ணி சொல்கிறேன். நம்மகிட்ட நைட்டிங்கிறத ஃபஸ்ட்டு பார்த்துருவோம். இது வந்து நம்ம நைட்டி வந்து ஸ்டார்டிங் ரேஞ்சு. இது எலாஸ்டிக் மாடல் எக்ஸ்எல். இது வந்து மிக்ஸ் காட்டன் குவாலிட்டி, அதாவது பாலிஸ்டரும் காட்டனும் மிக்ஸ் ஆகிருக்கும் இந்த குவாலிட்டி. இது வந்து ஒரு பீஸ் வந்து தொண்ணூறுரூபா, எக்ஸல் சைஸு இந்த மாதிரி இருக்கும். தொண்ணூறுரூபா ஒரு பீஸ் ரேட்டு. இது வந்து பத்து பீஸ் பண்டலாக வரும்.
இந்த மாதிரி பத்து பீஸ் பண்டலாக இருக்கும். இந்த மாதிரி பண்டலாக எடுக்கிறவங்க எடுத்துக்கலாம். சின்ன சின்ன வியாபாரிகள், மினிமம் பர்ச்சேஸ் பண்ணுற வியாபாரிகள் ஒரு ஆயிரம் ரூபா கூட ஒரு முதலீடு போட்டு தொழில் தொடங்கலாம், தாராளமாக தொடங்கலாம். இது ஒரு பத்து பீஸ் எடுத்துக்கும் போய் விற்கலாம். இது ஒரு நூற்றம்பது ரூபா, நூற்றி இருபத்தஞ்சி ரூபா, நூற்றி முப்பது ரூபாய்க்கு அழகாக இது வந்து சேல்ஸ் ஆகும். இது ஒரு மினிமம் பட்ஜெட்டில் ஒரு சின்னதாக ஹோல்சேல் பண்ணி வியாபாரம் பார்க்குறவங்களுக்கு தாராளமாக இது பண்ணலாம். அதே மாதிரி ரீட்டைலில் வாங்குறவங்க கூட ஒரு மூணு பேர் நாலு பேர் சேர்ந்துக்கிட்டு ஆளுக்கு ஒரு மூணு மூணு எடுத்துக்கிறோம் பிரிச்சுக்கணும். ஆனால் நம்மகிட்ட வாங்கும்போது இது பத்து பீஸாக வந்துடும், ஒரு பீஸ் இது வராது, பத்து பீஸ் இந்த மாதிரி வரும். நீங்கள் வாங்கிக்கிட்டு உங்களுக்குள்ளே நீங்கள் பிரிச்சுக்கலாம் பிரிச்சுக்கலாம். ஹோல்சேல் ரேட்லேயே நாங்கள் கொடுக்குற ரெடியாக இருக்கும். இது வந்து ஆரம்ப விலை. இது வந்து எக்ஸல், இதுக்கப்புறம் இதில் டபுள் எக்ஸல் இருக்குது. இதே மாதிரி இதில் வந்து எலாஸ்டிக் மாடல் காமிச்சிருக்கேன். இதில் மற்ற மாடலும் இருக்குது, அதையும் நான் காமிக்கிறேன். காலர் மாடல், அதுக்கடுத்து இது பைப்பிங் நெக்கு மாடலு, இது ஜிப்பு மாடலு, இது டைட்டானிக் போட் நெக்குன்னு சொல்லுவாங்க, டைட்டானிக் மாடல். இந்த மாதிரி நாலு நெக்கு இருக்குது. இது வந்து அதுலேருந்து கொஞ்சம் பத்து ரூபா இந்த மாதிரி ரேட்டு கொஞ்சம் கூட வரும். அதுக்கப்புறம் சைஸ் கூடும்போது கொஞ்சம் இன்னும் கூட வரும். இது எல்லா மாடலும் எடுத்துக்கலாம். இதுவும் அது நான் சொன்ன மாதிரி தான் இந்த மாதிரி ஒரு பத்து பீஸ் பண்டலாக இருக்கும். அந்த பண்டலுங்கிறப்ப நீங்கள் வேணுங்கிற வாங்கி அப்படி பிரிச்சுக்கலாம். இது அட்டக்கவர் பேக்கிங்கோட வரும். வேணுங்கிறவங்க எந்த நெக்கு மாடல் வேணுமோ, ஜிப்பு மட்டும் வேணுமோ ஜிப்பு மட்டும் தருவோம். இல்லை மூணும் கலந்து கொடுக்கலாம், தாராளமாக எடுத்துக்கலாம். அந்த மாதிரி எடுத்துக்கலாம். இது நம்மகிட்ட இருக்குது. இது மெயினாக நல்லா போயிட்டுருக்கு. இது வந்து லோ ரேஞ்சு. இதுக்கப்புறம் இதுக்கப்புறம் நிறைய ரேஞ்சுகள் நிறைய இருக்குது காட்டன்லேயே. இது வந்து குஜிலி மாடல்னு சொல்லுவோம். இதுலேயும் zip, neck, Titanic model, elastic model இந்த மாதிரி எல்லாமே இருக்கும். இதெல்லாம் ஹோல்சேலுக்கு நிறையா போயிட்டுருக்கு இந்த ஐட்டம். ஏன்னா இது வந்து நூற்றி அறுபது ரூபா எலாஸ்டிக் மாடலு, பத்து பீஸ் எடுக்கணும். எல்லாமே நான் சொல்கிறது இது வந்து மினிமம் பத்து பத்து பீஸ் இந்த மாதிரி எடுத்திங்கன்னா, இது அஞ்சு பீஸ் பண்டலு. இந்த மாதிரி செட்டு ரெண்டு செட்டு எடுத்திங்கன்னா பத்து பீஸ்க்கு வரும். இந்த மாதிரி எடுத்து இது பண்ணிங்கன்னா வியாபாரம் மினிமம் பண்ணுறவங்களுக்கு வியாபாரத்துக்கு நல்லாயிருக்கும். இதுக்கு அடுத்து இதுலேயே வந்து எம்ப்ராய்டு மாடல் ஒன்று இருக்குது. இது இப்போ நல்லா ஃபாஸ்ட்டாக நல்லா போயிட்டுருக்கு. இந்த மாதிரி எம்ப்ராய்டு இது எல்லாமே இது வந்து இரநூறுவா ஹோல்சேல் ரேட்டு. இதுவும் ஒரு பத்து பீஸ் எடுக்கணும். இந்த மாதிரி இது பண்ணிங்கன்னா இதில் வந்து இது மாதிரி அஞ்சு பீஸ் நம்ம சொன்ன மாதிரி சின்ன சின்னதாக அஞ்சு அஞ்சு பீஸ் பண்டலாக இருக்கும். இந்த பண்டலை எடுத்து இது மாதிரி வியாபாரத்துக்கு நீங்கள் வந்து சேல்ஸுக்கு வந்து எடுத்துகிட்டு போயிடலாம். இல்லை வேணும் ரீட்டைல் நீங்கள் இது பண்ணுறவங்க இது சைஸ் வந்து ஃப்ரீ சைஸ் தான். இது நீங்கள் உங்களுக்குள்ள ஓன் யூஸ் எடுக்கிறவங்கன்னா இந்த பத்து பீஸ் எடுத்திங்கன்னா நீங்கள் ஒரு மூணு பேர் நாலு பேர் சேர்ந்து எடுத்துக்கலாம், தாராளமாக அனுப்பலாம். கொரியர் வேணுங்கிறவங்களுக்கு நாங்கள் கொரியர் அனுப்பிச்சிடுவோம். இந்த மாதிரி செட்டாக இதில் என்னென்னா நம்மகிட்ட வந்து ஃபோட்டோஸ் இந்த மாதிரி வந்து இருக்காது, ரேண்டமாக தான் இருக்கும். இந்த மாதிரி பண்டலாக தான் இருக்கும். அந்த பண்டல் ஒன்று ஒன்று ஃபோட்டோ எடுத்தோம் முதல் கேட்கும்போது மறுதல் இருக்காமல் இருக்கும். அதுக்காண்டி தான் அந்த பண்டலில் இருக்காமல் கலர் சாய்ஸ் பண்ணாமல் எடுக்கிறாங்க தாராளமாக எடுத்துக்கலாம். அந்த மாதிரி தான். இதுக்கப்புறம் நம்மகிட்ட இருக்கிறது வந்து இது வந்து த்ரீ ஃபோர்த் ரைடு. இப்போ அடுத்து ரம்ஜான் சீசன் வரப்போது இந்த மாதிரி இது இருக்கும். லாங் ஸ்லீவ் நிறைய மாடல் நிறைய வித்தியாசமான இது இருக்குது. நான் ஒன்று ஒன்றா வீடியோவில் காமிக்கிறேன். இந்த மாதிரி லாங் ஸ்லீவில் இருக்குது. இது எல்லாமே சூப்பராக இருக்கும். துணி டிசைன் எல்லாமே மாறிட்டு இருக்கும். இப்போ காமிக்கிற டிசைனோட அடுத்து வரும்போது நீங்கள் பார்த்தீங்கன்னா லேட்டாக லேட்டஸ்ட்டு என்னென்ன இருக்கோ அத்தனையும் மாற்றிட்டே இருப்போம் ஒவ்வொருத்தரையும். இதிலே நான் சொல்ல இது பண்ணிட்டேன், ஒரு நம்மகிட்ட நைட்டி துணியாக வாங்கிக்கலாம். இப்போ நீங்கள் நம்ம துணியாக வாங்கி தைக்கிறனால அந்த நைட்டி துணியும் நாங்கள் வந்து துணியாக கேட்கணும், நைட்டியாக துணிக்கிறோம். நைட்டி துணி வந்து எண்பது ரூபாலேருந்து ஸ்டார்டிங் ரேட் இருக்குது. அதனால் அதுவும் தனித்தனியாக பண்டல் இருந்தால் கீழே பண்டல் இருக்குது. அந்த பண்டலுங்கிறப்ப அது பிரித்து பார்க்கும்போது இந்த மாதிரி வரும். இது நைட்டி துணி.
மூணு மீட்டர் பிட்டு, ரெண்டு எழுபது பிட்டு, இந்த மாதிரி பிட்டுகள் இருக்குது. நீங்கள் இது வேணாலும் வாங்கிக்கலாம், வாங்கி தைக்கிறவங்க தைச்சிக்கலாம். இதுக்கப்புறம் இது வந்து பனியன் நைட்டி,
வேலை பார்த்து தானே. ஆமாங்க, வேலை பார்த்துதாங்க. என்ன இருக்குங்க?
இது ஒரு ஐட்டம், இது ஒரு ரகம். இதில் வந்து X L, double X L, L size எல்லா சைஸுமே இருக்குது. இப்போ நான் காமிச்சது வந்து இப்போ எல்லாமே வந்து உங்களுக்கு அந்த வியாபாரத்துக்கு ரேஞ்சு, அதாவது இரநூறுவாக்குள்ள உள்ள ரேஞ்சில் வந்து வியாபாரத்துக்கு கொண்டு போய் வச்சு நீங்கள் இரநூத்தம்பது ரூபா அந்த ரேஞ்சை வைக்கலாம். இல்லை நூற்றி நூறுரூவாய்க்கு நூற்றி தொண்ணூறுரூவாய்க்கு வாங்குறோம், நூற்றி முப்பது, நூற்றம்பது, இரநூறுவா இந்த ரேஞ்சுக்குள்ளே விற்கிறதுக்கு வியாபாரத்துக்கு உள்ளது காமிச்சிட்டேன். இப்போ நான் காமிக்கிற போது அத்தனையுமே இந்த மாதிரி ஒரு ஃபேன்சியான ரகங்கள் தான். எல்லாமே ஒன்று ஒன்றுமே ஒவ்வொரு டைப்பு, ஒவ்வொரு புது புத்தம்புது மாடல் தான், எல்லாமே லேட்டஸ்ட் மாடல் தான். இது ரேஞ்சு வந்து கொஞ்சம் கூட வரும். ஏன்னா இது வந்து வாங்கிட்டு என்னடா இவ்வளோ ரேட்டு சொல்கிறாரு, இதுக்கு மேலே எப்படி போய் விற்கிறேங்கிறப்ப அது வந்து வாங்கி விற்கிறவங்க நிறைய பேர். இது ஷோரூமுக்கு இதுக்கு கம்பேர் பண்ணும்போது நம்மகிட்ட ரொம்ப சீப்பாக தெரியும். ஏன்னா இதெல்லாம் ஷோரூம் ஐட்டம் தான் இது எல்லாமே. அந்தளவுக்கு இது நல்லாயிருக்கும். இதில் வந்து என்ன எதுக்காண்டி ரேட்டு கூட வருது, ஏன் இந்த மாதிரி சொல்கிறோம் அப்படிங்கிறதுக்கு ஒரு சின்ன எக்ஸ்பிளனேஷன் தான் கொடுக்குற பாருங்க. பாருங்கள், இது வந்து மேலே இந்த ஸ்மோக்கிங், இது இங்கே ஒரு ஸ்மோக்கிங் வரும். அதுக்கப்புறம் இங்கே பப்பு கை, கை வந்து பப்பு கை வந்துடும். பேக் பெல்ட்டு கொடுத்துருவோம். கீழே பெருள் வச்சு தைக்கிறது, அம்பர்லா மாடல். இப்படி எல்லாமே இருக்கும்போது அந்த சாதா நைட்டி தைக்கிறதுக்கு வந்து ஒரு நைட்டி ஒரு நாளைக்கு வந்து இருபது நைட்டி இருபத்தஞ்சி நைட்டி சர்வசாரமாக அது தைச்சிருவாங்க. ஆனால் இது தைக்கிறவங்க வந்து ரொம்ப கம்மியாக தைக்க முடியும். அப்போ அதோட கூலிகள், அவங்களுக்கு கொடுக்குற ஒரு கூலிகள் வந்து கூட வரனால இது காஸ்டிங் வந்து முந்நூறுரூவாய்க்கு மேலே வரும். அதனால தான் வந்து இது ரேஞ்சு வந்து கூட வரும். இதை எடுத்து போய் வைக்கிறவங்க நிறைய, நாங்கள் கூட நினச்சோம் இந்த ரேட்டுக்கு போய் விற்குமா விற்காதா அப்படிங்கிற மாதிரி யோசனை பண்ணிட்டோம். ஆனால் இதை எடுத்துகிட்டு போகிறவங்க ரெஸ்பான்சிபிலிட்டி ரொம்ப சூப்பராக இருக்குது. நிறைய எடுத்து போயிட்டுருக்காங்க. முந்நூறு, முந்நூற்றி எண்பது, முந்நூற்றி நாற்பது அந்தந்த ஒவ்வொரு மாடலுக்கு தகுந்த மாதிரி ரேட்டு வரும். அதை ஒன்று ஒன்றையும் காமிக்கிறேன். இது வந்து இந்த மிக்சிங் காட்டனு. அதுக்கப்புறம் இது அதே டைப்பில் வந்து இது பியூர் காட்டனில் இந்த மாதிரி இருக்கும். இதுவும் அதே மாதிரி மாடல் தான். பார்க்க உங்களுக்கு லாங் டைப்பு, லாங் கவுன் மாதிரியே இருக்கும். பார்த்தீங்கன்னா இது இருக்கும். ஆனால் கொண்டு போனீங்கன்னா உடனுக்கு உடனே விற்றுரும். நீங்கள் ஓன் யூஸ் எடுக்கிறவங்க, ரொம்ப ஃபேன்சியாக கேட்குறவங்களுக்கு தாராளமாக இது இருக்கலாம். இன்றைக்கி டூ கே ஜென்ரேஷன் ஃபுல்லாக எல்லாமே விரும்புகிறது வந்து நைட்டியை கூட வேணாங்கிற மாதிரி சொல்லுவாங்க. ஆனால் இந்த மாடலை பார்த்துட்டு அவங்களே விரும்புகிறாங்க இன்றைக்கி இந்த மாதிரி. ஏன்னா இவ்வளோ ஃபேன்சியாக இவ்வளோ இதாக வந்து கொடுக்கல, எங்களுக்கு வேணும், இதை பார்க்க வந்து டாப் மாதிரியே இருக்குது, லா நைட்டி மாதிரி தெரில அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. இதுக்கு வந்து பட்டர்ஃப்ளை ஸ்லீவ்னு சொல்லி இந்த பேர். கை பார்த்தீங்களா எவ்வளோ ஃபேன்சியாக எவ்வளோ எவ்வளோ லுக்காக இருக்கோ அந்த அளவுக்கு லுக்காக இருக்கும். இது பெல் ஸ்லீவ், பட்டர்ஃப்ளை ஸ்லீவ் இதோட பேர். இதுவும் நல்லா ஒரு நல்லா ஃபாஸ்ட்டாக போயிட்டுருக்குது. அடுத்து இன்னொரு டிசைன் காமிக்கிறேன். இதிலே வந்து இது வந்து டபுள் பெல் ஸ்லீவ். இந்த மாதிரி ஸ்லீவ் பாருங்கள், அப்படியே சும்மா சூப்பராக இருக்கும். இது வந்து டபுள் பெல் ஸ்லீவ்னு சொல்லி கீழே அம்பர்லா. இதுவும் உங்களுக்கு பார்க்க வந்து full and full long gown ஒரு இது போட்ட மாதிரி தான் தெரியும். யாரும் இது வந்து எப்படின்னா சைஸ் வந்து எல்லாருமே போட்டுக்கலாம். இந்த பேக் பெல்ட் வந்துடுறதுனால அவங்க உடம்பு இந்த மாதிரி பின்னாடி கூடி கட்டிக்கலாம். இது பண்ணிடுவோம். இது வந்து நாற்பத்தொரு நாற்பத்தி மூணு இன்ச்சு இருக்கும். அந்த கணக்கில் வச்சுக்கிட்டு வாங்குறவங்க இது கொஞ்சம் டைட்டாக போகிற மாடல் தான். இது எக்ஸ்எல் டபுள் எக்ஸ்எல் ஒல்லியா எல்லு போடுறவங்க யாரெல்லாமே இது வந்து நல்லபடியாக போட்டுக்கலாம். அவங்களுக்கு ஏற்ற மாடல் தான். நல்லா ஃபேன்சியாக போயிட்டுருக்கு. இதை பார்த்தா அவங்களுக்கு யாருமே இது தெரியாது. அதே மாதிரி இந்த இதுலேயே வந்து எங்களுக்கு கொஞ்சம் பெருசாக, அதாவது இது அதுக்கு அடுத்த மாடல் வந்து இந்த மாதிரி அம்பர்லா. இதுவும் பேக் பெல்ட் வந்துடும், கீழே வந்துடும். இதுவும் நைட்டி தான். பார்க்க ஆனால் உங்களுக்கு வந்து என்னடா இது வந்து இது மாதிரி இருக்கே, லாங் டாப் மாதிரி இருக்கே, இது நைட்டிங்கிறாங்கன்னு சொல்லி, இதுவும் நைட்டி தான், மேக்ஸி நைட்டி. இது நிறைய நம்ம மக்கள் வந்து ரொம்ப விரும்புகிறாங்க. இப்போ நாங்கள் போட்டதுக்கப்புறம் இது வந்து ரொம்ப சூப்பராக போயிட்டுருக்கு. எல்லாருக்குமே இது நிறையா வாங்கிட்டு இருக்காங்க. இது ஒரு ஐட்டம். இதில் ஒன்று ஒன்றுமே கலர்ஸ் நிறையா இருக்குது, டிசைன்ஸ் நிறையா இருக்குது. நான் ஒன்று ஒன்று சாம்பிள் தான் காமிக்கிறேன். எல்லாத்தையும் காமிச்சா வீடியோ ரொம்ப லாங் வீடியோ போங்கிறக்காண்டி போட முடியல. சின்ன சின்னதாக சிம்பிள் சிம்பிளாக சா இதாக காமிச்சிருக்கேன். அதே மாதிரி இந்த ஃபேட்டாக இருக்கிறவங்க எங்களுக்கு இந்த மாடல் இல்லையா அப்படிங்கிறவங்க அவங்களுக்காண்டி இந்த மாடல் தான். இது பாருங்கள், நல்லா எவ்வளோ லாங்காக இருக்குது, பெருசாக இருக்குன்னு பாருங்கள். கையும் வந்து இதுக்கு வந்து லாங் ஸ்லீவ் வச்சுருப்போம். நல்லா பெருசாக இருக்கும் கை, அந்த அளவுக்கு இது இருக்கும், நல்லா பெருசாக இருக்கும். அவங்களும் போட்டுக்கலாம் தாராளமாக. அதுக்கு தான் பெரிய சைஸும் இதில் இருக்குது, அவைலபிள் இருக்குது. இது காமிக்கிறதுக்கான தான் ஒரு மாடல் காமிச்சிருக்கோம். அதுலேயே இந்த ஃபோர் எக்ஸ்எல் நம்மகிட்ட அந்த சைஸ் வந்து L, X L, double X L, triple X L, four X L, five X L கூட இருக்கலாம். சிலவங்க குண்டாக இருக்காங்க, அவங்க சைஸ் சொன்னீங்கன்னா நான் அது கூட தயாரித்து கொடுத்துருப்போம். ஏன்னா நம்ம சொந்த தயாரிப்புனால. இது பாருங்கள், இது பெரிய நைட்டி, அதாவது ஃபோர் எக்ஸ்எல் நைட்டி நம்மக்கிட்ட இதுவும் இருக்குது. கை நல்லா பெருசாக வச்சு நல்லாயிருக்கும், சூப்பராக இருக்கும். இதில் டிசைன்ஸ் மாடல்ஸு நிறையா இருக்குது. இதுவும் வேணுங்கிறவங்க நைட்டி சைஸ் இந்த மாதிரிலாம் கிடைக்கல அப்படிங்கிறவங்க தாராளமாக இது நம்மகிட்ட வாங்கிக்கலாம். ஓன் யூஸ். இதில் வந்து எப்படின்னா ஒரு பீஸ் ரெண்டு பீஸ் வேணுங்கிறவங்களும் வாங்கிக்கலாம், சாய்ஸ் பண்ணி வாங்கிக்கலாம். இந்த மாதிரி விளக்கு ஐட்டத்தில் வந்து நீங்கள் தாராளமாக, நான் முதல் சொன்ன ஃபேன்சி ஐட்டம் அது எல்லாமே முந்நூறுரூவாய்க்கு மேலே உள்ள ரேஞ்சில் வந்து எல்லாமே ஒன்று ரெண்டு பீஸ்னாலும் நான் கொடுக்க ரெடியாக. விலை கம்மி மட்டும் தான் அந்த பத்து பத்து பீஸ் எடுக்கணுங்கிறது. அதே மாதிரி இதை பாருங்கள், இது எம்ப்ராய்டு ஐட்டம் சூப்பராக இருக்கும். இது ஃபேன்சி எம்ப்ராய்டு, குவாலிட்டியும் சூப்பராக இருக்கும். இது மாதிரி ஒரு ஐட்டம், இது ஒரு மாடலு, இதுவும் நிறையா போயிட்டுருக்கு இப்போ இது ஸ்டைலு. இதுக்கப்புறம் இந்த இது வந்து பட்டர்ஃப்ளை நைட்டின்னு சொல்லுவோம் நாங்கள், கப்தான் நைட்டின்னு சொல்லுவாங்க சொல்லுவாங்க. இது வந்து இந்த மாதிரி ஃபேன்சி இப்போ இது லேட்டஸ்ட்டாக ரொம்ப ஃபாஸ்ட் மூவிங்கில் போயிட்டுருக்கு. இது வந்து யார் வேணால் போட்டுக்கலாம், L, X L, double X L, triple X L வரையும் போட்டுக்கலாம். ஏன்னா இந்த மாதிரி உடம்பு சைஸ் இந்த மாதிரி போட்டு கட்டிக்கிறது சைஸ் வந்து ரொம்ப சூப்பராக ஃப்ரீயாக இருக்கும். லேட்டஸ்ட் மாடல் இப்போ உள்ள அப்டேட் மாடல் நிறையா போயிட்டுருக்கு, நிறைய டிமாண்டாகவும் போயிட்டுருக்கு. இது இப்போ இந்த டிசைன் தான் இப்போ கையில் இருக்குது. ஆக்சுவலாக இது எல்லாமே வந்து வந்து வந்தது உடனேக்கு உடனே போயிட்டுருக்கு. அந்தளவுக்கு இது ரொம்ப நல்லாயிருக்கும். இதுக்கப்புறம் இப்போ நான் காமிக்க போகிறது ரொம்ப ஃபாஸ்ட்டாக ரொம்ப இதாக போயிட்டுருக்குது. இந்த மாதிரி மாடல் நீங்களே பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும் இதோட லுக்னஸ்ஸு, இதோட இது எல்லாமே. இது அம்பர்லா தான். கீழே பாருங்கள் எவ்வளோ பெருசாக இருக்குன்னு சொல்லி. Umbrella model, double belt sleeve இந்த மாதிரி வரும். பேக் பெல்ட் வந்துடும். டிசைன்ஸும் சூப்பராக இருக்கும். இதே சேம் டிசைனில் வந்து ஆறு கலர் இருக்குது. இதே தவிர இந்த பேட்டர்ன் டிசைனில் கிட்டத்தட்ட ஏகப்பட்ட இருபது முப்பது கலர் வரையுமே நிறைய டிசைன்ஸ் நிறைய அவைலபிள் இருக்குது. ஒன்று ஒன்று நம்ம ஃபுல்லாகவே காமிச்சிட்டு இருக்க முடியாது, அதனால் கம்மியாக போட்டிருக்கோம். இது நீங்கள் வேணுங்கிறத வாங்கிக்கலாம், இது குறிப்பிட்டது தான் வாங்கணுங்கிறதில்ல. அதே மாதிரி எம்ப்ராய்டரியில் வந்து நம்மளோட துணிகளை வந்து எல்லா த ரகமான துணிகளும் நம்மகிட்ட இருக்குது. காட்டன் இருக்குது, மிக்ஸ் காட்டன் இருக்குது, ஸ்பன் குவாலி, இது வந்து ஸ்பன் ஸ்பன் மெட்டீரியல், பனியன் கிளாத் நைட் இருக்குது. இது வந்து ஸ்பன்னோட சேர்ந்தது, ஸ்பன்லேயும் எம்ப்ராய்டரி வச்சுருக்கோம். இதுவும் நம்மகிட்ட இருக்குது ஸ்பன் மெட்டீரியல். ஏன்னா இது வந்து எப்பயுமே எதுவுமே ஆகாது, அது பாட்டு கிடக்கும். எத்தனை வருஷம் ஆனாலும் லைஃப் அப்படியே கிடக்கும். ஸ்மூத்னஸ் நல்லா ஸ்மூத்னஸாக இருக்கும். துணிகள் ரொம்ப நல்லா உழைக்கும். அந்த மாதிரி துணிகள் எல்லா ரகமான துணிகளும் வச்சுருக்கேன். அதான் சொன்னேன்ல, ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் இது. அதுக்கு அடுத்து ரேயான் துணி, இது ரேயான் நைட்டி. இது இந்த டாப் தைப்பாங்க அந்த துணியோடு சேர்ந்தது, அந்த துணியிலையும் போட்டிருக்கோம். இது வந்து நெக்கு மாடல், இதில் நெக்கு மாடல் எல்லாமே இருக்குது, நெக்கு மாடலும் உள்ளதும் இருக்குது, எல்லாமே இருக்குது. சைஸும் நல்லா ஃப்ரீயாக இருக்கும், எல்லா சைஸ்லையுமே இருக்குது. இந்த மாதிரி ஒன்று ஒன்று ஒவ்வொரு மாடல் தான். துணியும் அதே மாதிரி எல்லா டிஃப்ரெண்ட்டான துணியும் எங்கள்கிட்ட இருக்குது. ஜெய்ப்பூர் காட்டன், ஜெய்ப்பூர் காட்டனில் நிறைய டிசைன், ஏகப்பட்ட டிசைன் இருக்குது. சும்மா ஒன்றே ஒன்று மட்டும் தான் நான் காமிக்கிறேன். கோலா சக்கரம்னு சொல்லுவாங்க இதுக்கு பேர். இதுவும் நல்லாயிருக்கும். எல்லாமே வந்து எல்லாமே லுக்காகவும் இருக்கும். இன்றைக்குள்ள லேட்டஸ்ட்டு ட்ரெண்டிங் என்னென்ன இருக்கோ அத்தனையும் வச்சுக்கோங்க. இதிலே சுங்குடி மாடல் இருக்குது, எல்லா விதமான மாடலும் இருக்குது. நான் இப்போ காமிச்ச மாதிரி இப்போ இதுக்கப்புறம் இந்த ஆஸ்பத்திரியில் உள்ளவங்களுக்கு இந்த ஃபுல் ஓப்பன் நைட்டி இந்த மாதிரிலாம் கேட்பாங்க. ஆப்ரேஷன் பண்ணவங்களுக்கு அவங்களுக்கும் டிஃப்ரெண்ட் டைப் ஆஃப் நைட்டி. இதுலேயும் நம்மகிட்ட எல்லா சைஸுமே இருக்குது. கீழே மேலேருந்து கீழே வரையும் பட்டன் இருக்கும். இதில் ஜிப்பு வச்சு கூட சிலவங்க கேட்பாங்க. ஜிப்பு வைக்காத காரணம் வந்து இங்கனக்குள்ளே சின்ன ஜிப்பு வைக்கும்போது சில சமயம் ப்ராப்ளம் வரும்போது லாங் ஜிப்பு வைக்கும்போது ஊடால வந்து ஜிப்பு போயிடும். அதுக்காண்டி தான் இந்த ஜிப்பு வைக்காமல் நாங்கள் ஃபுல்லாக கொடுக்குறது வந்து இந்த மாதிரி ஃபுல் பட்டனில் வச்சு கொடுத்துருது, நல்லாயிருக்கும். இதில் வந்து size X L, double X L, triple X L எல்லா சைஸ்லையுமே இருக்குது. இதுவும் வேணுங்கிறத வந்து தாராளமாக வாங்கிக்கலாம். எத்தனை பீஸ் வேணாலும் இதில் வந்து வாங்கிக்கலாம். அதே மாதிரி இது ஃபீடிங் நைட்டி, நம்மகிட்ட ஃபீடிங் நைட்டி இருக்குது. ஃபீடிங் நைட்டி விலை கம்மி விலை கூடுனது எல்லா ரேஞ்சிலையுமே இருக்குது. ஒன்று ஒன்று ஒவ்வொரு பீஸ் தான் சாம்பிள்ஸு. இதிலே நம்ம இது வந்து சைடு ஜிப்பு இருக்குது, உங்களுக்கு காமிச்சிருக்குது. ஆ சாரி, இது வந்து ஸ்ட்ரைட் ஜிப்பு தான். இது நேரடியான ஜிப்பு, நேர ஸ்ட்ரைட் ஜிப்பு இந்தா இருக்கு. இந்த மாதிரி ஸ்ட்ரைட் ஜிப் இருக்குது. இதிலே சைடு ஜிப் வேணாலும் சைடு ஜிப் இருக்குது, எல்லாமே இருக்குது. எந்த மாடல் வேணாலும் நம்ம வாங்கிக்கலாம். எல்லா டைப் இதுவும் வச்சுருக்கோம். அது மாதிரி பனியன் நைட்டி, ஏற்கனவே சொன்ன பனியன் சைஸ் எல்லா சைஸுமே இருக்குது. இது ட்ரிபிள் எக்ஸ்எல் பனியன் நைட்டில் இது வந்து ட்ரிபிள் எக்ஸ்எல் சைஸ். இந்த சைஸு நம்மகிட்ட இருக்குது, எல்லா சைஸுமே இருக்குது. மாடல் எல்லாமே லேட்டஸ்ட்டு இன்றைக்குள்ள புதுசாக புத்தம் புதுசாக என்ன இருக்கோ அதே மாதிரி தான் நம்மகிட்ட இருக்கிறதுலே விலை கூடின நைட்டி டாப் டாப்பான குவாலிட்டி இதுதான். அதாவது இது வந்து அல்ஃபைன் குவாலிட்டின்னு சொல்லுவாங்க. இருக்கிறதுலே ஹையஸ்டான குவாலிட்டி, ரொம்ப ஸ்மூத்னஸாக இருக்கும், சாஃப்ட்னஸாகவும் இருக்கும். துணியை பார்த்தாவே தெரியும் அந்தளவுக்கு ரொம்ப இதாக இருக்கும், ஃப்ளெக்சிபிளாகவும் இருக்கும், ரொம்ப ஸ்மூத்னஸ் துணியை பார்த்தாவே தெரியும். இதுதான் நம்மகிட்ட இருக்குது, நல்லாயிருக்கும். இது வந்து நல்லா ஃபேன்சியாக இருக்கும். இதில் எம்ப்ராய்டரி மாடல் வேணாலும் இதில் எம்ப்ராய்டரி மாடலும் கிடைக்கும். இது ஒரு ஐட்டம். இதுக்கப்புறம் நான் நிறைய டிஃப்ரெண்ட் குவாலிட்டி சொல்லியிருந்தேன். அதே மாதிரி இது வந்து சாட்டின் குவாலிட்டி, சைனிங் குவாலிட்டின்னு சொல்லி கேட்பாங்க. இதுவும் ஒரு விதமான நைட்டி தான். இதுவும் மாடல் நல்லாயிருக்கும். இதிலே வந்து ரெண்டு பீஸ் கோட் மாடல் உள்ள டைப்பும் இருக்குது. ஆக்சுவலாக கோட் மாடலே இன்னும் ரெண்டு மூணு டைப் கோட் மாடல் இருக்குது. நான் அதை காமிக்கல வீடியோவில். இது வந்து ஜாக்கெட் டைப்பு, அதாவது வெளியில் அவுட்ரு இது போட்டுக்கிற மாதிரி இந்த மாதிரி இது பண்ணி முடிச்சு போட்டுக்கிறது, இந்த மாதிரி டைப் இருக்குது. ஓப்பன் அப் பண்ணி இதிலே வந்து இன்னர் சைடு இது வந்து டூ பீஸாக வரும். இது வந்து அதில் இன்னராக போடுறது. இது எல்லாமே சாட்டின் குவாலிட்டி. இது ஒரு டைப்பு. அதே மாதிரி இதிலே வந்து ஃப்ராக் மாடல், இது வந்து ஃப்ராக் மாடல் நைட்டி, பார்க்க ஃப்ராக் மாதிரியே இருக்கும். இது வந்து ஃப்ராக் மாடல் நைட்டி. அப்புறம் இதுலேயே வந்து இன்னொரு கோட் மாடல் நைட்டி.
Different different. இது கோட்லேயே இது இந்த மாதிரி அட்டாச் ஆகி வந்துடும் கோட்டு. இந்த மாதிரி டைப்லேயும் உங்களுக்கு அட்டாச் இல்லாமல் டபுள் டைப்பாக வேணும்னாலும் இந்த மாதிரி வரும். இதுவும் நம்மகிட்ட இந்த மாதிரி ஒரு மாடலும் இருக்குது. அதுக்கப்புறம் இவ்வளோ தூரம் நம்ம நைட்டியோட ரைட்டை ஓரளவு காமிச்சிருக்கேன். இதில் நிறைய இதை தவிர காமிக்காதெல்லாம் நிறையா இருக்குது நைட்டிஸு. இதுக்கப்புறம் இதில் நைட் ஷூட்டுன்னு சொல்லி இருக்குது. அது இன்றைக்கி உள்ள ஜென்ரேஷன் நிறையா போடுறாங்க. இது நைட் ஷூட் இதை காமிக்கிறேன். அதிலும் ஒவ்வொன்று தான் மாடல் காமிக்கிறேன். இது ஒரு டைப் மாடல். இது வந்து டாப்போட மேலே இது. இதுக்கு வந்து இது மாதிரி பட்டியாலா பேண்ட் வரும். இந்த மாதிரி எலாஸ்டிக் வந்துடும், நாடாவும் இருக்கும். எப்படி போட்டுக்கலாம். இது வந்து பட்டியாலா பேண்ட்டு. இது வந்து சின்ன சைஸ், இருபதாம் நம்பர் சைஸ்லேருந்து எக்ஸ்எல் டபுள் எக்ஸ்எல் வரையுமே இது வந்து கிடைக்கும். இந்த நான் பட்டியாலா பேண்ட் இல்லாமல் நார்மல் டேம்ப் லெகின் பேண்ட் மாதிரி வேணாலும் அதுவும் நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது. அதுவும் காமிக்கிறேன், அதுவும் பாருங்கள். இது ஒரு மாடலு. இதுக்கப்புறம் டிஷர்ட்டில் பேண்ட்டோடு சேர்ந்தது நைட் ட்ரெஸ், இந்த மாதிரி டைப்பும் நம்மக்கிட்ட இருக்குது. பனியன் கிளாத்தில் இந்த மாதிரி உள்ளதுலையும் இருக்குது. இது ஒரு டைப்பு. இதுக்கு பேண்ட்டு அந்த நார்மல் பேண்ட் டைப் இது மாதிரி வரும். இந்த மாதிரி சைஸில் இது இருக்குது. இது ஒரு மாடலு. இதுக்கப்புறம் இந்த மாதிரி லாங், ரொம்ப லாங் டாப்பில் நைட் ட்ரெஸ்ஸு. இது பார்க்க டாப் மாதிரியே தெரியும். இந்த மாதிரி முக்கால் கால் வரையும் வந்துடும். இது பார்க்க உங்களுக்கு டாப் மாதிரியே இருக்கும். இதுலேயும் நைட் ட்ரெஸ் பேண்ட் இந்த மாதிரி வரும். இது யாருமே உங்களுக்கு இது போட்டு போகிறோம் அந்த மாதிரி நினைக்க மாட்டாங்க. எல்லாமே வந்து ஒரு டாப் போட்ட மாதிரியே தான் தெரியும். அந்த மாதிரி இது ஒரு லேட்டஸ்ட்டு. இது ஒரு டைப். இது ஒரு மாடல். இதில் இந்த மாதிரி காலர் வச்சு இந்த மாதிரி நெக் மாடலோட இருக்குது. இதே இதில் இன்னொரு மாடல் ஒன்று இருக்குது, அதையும் காமிக்கிறேன். இது ரொம்ப ஃபாஸ்ட்டாக போயிட்டுருக்கிற மாடலு. இது எல்லா குவாலிட்டிலையுமே இருக்குது. பனியன் குவாலிட்டி. இது வந்து காலர் டைப்பு, பைப்பிங் மாடல் இங்கே வரையும் வரும். ஃபுல் ஓப்பன் பண்ணி இது பண்ணி போட்டுக்கிற மாதிரி, ஷர்ட் பண்ண மாதிரி. இந்த மாடல் இப்போ நிறையா இப்போ சீரியல்ஸ் இது எல்லாத்துலேயும் நீங்கள் பார்த்துருப்பீங்க. இந்த மாடல் இப்போ நிறையா போட்டுட்ருக்காங்க. இது நம்மக்கிட்ட குவாலிட்டி வந்து எல்லா குவாலிட்டிலையுமே இருக்குது. காட்டன் இருக்குது, பனியன் கிளாத் இருக்குது, அல்ஃபைன் குவாலிட்டிலையும் நைட் ட்ரெஸ் இருக்குது. அதையும் சாம்பிள் காமிக்கிறேன் பாருங்கள். இதுக்கும் பேண்ட் வந்து இந்த மாதிரி நார்மல் பேண்ட் வரும், நாடாவோட இருக்கும். இது ஒரு டைப்பு. இதுக்கு அடுத்து வந்து அந்த காட்டன், இது வந்து காட்டன் துணி. இப்போ காமிச்சது பனியன் கிளாத் இந்த மாதிரி கொஞ்சம் காட்டனில் இருக்குது, காமிக்கல துணி காமிக்கும்போது இது ஒரு டைப் கை. இதுவும் அதே மாதிரி தான் எல், எக்ஸ்எல், டபுள் எக்ஸ்எல் இந்த மாதிரி சைஸில் இருக்கும். இதுக்கு பேண்ட்டு இந்த மாதிரி இருக்கும். இது ஒரு மாடல், நல்லா ஃப்ரீயாக இருக்கும் சைஸு. அதே மாதிரி இந்த அல்ஃபைன் குவாலிட்டி சொல்லியிருந்தேன்ல, குவாலிட்டி இருக்குல்லே ஹெவியான குவாலிட்டி. இதுதான் அந்த ஸ்மூத்னஸாக சாஃப்ட்னஸாக இருக்கும். இதுலேயும் நைட் ட்ரெஸ் இருக்கும். துணியை பார்த்தாவே தெரியும், ரொம்ப ஸ்மூத்தாக ரொம்ப ஸ்மூத்தாக இருக்கும், ரொம்ப சாஃப்டாகவும் இருக்கும். இந்த டைப்பு நல்லா போயிட்டுருக்கு. ஃபாஸ்ட்டாக போகும். எடுத்தவங்க திருப்பி திருப்பி ரிப்பீட் ஆர்டர் கேட்குற அளவுக்கு நீங்கள் நல்லா இது போயிட்டுருக்கு. வந்த வர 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 போயிட்டுருக்கு. மாடலும் இதில் மாறிட்டே இருக்கும், ஒவ்வொரு மாடலும் சேஞ்ச் ஆகிட்டே இருக்கும். இது இதுவரையும் நம்ம இந்த நைட்டி, நைட் ட்ரெஸ்ஸு இது எல்லாமே காமிச்சு இது பண்ணிட்டோம். இது வந்து ஹோல்சேலுக்கும் வாங்கிக்கலாம், ரீட்டெயிலுக்கு வாங்கிக்கலாம். அதாவது இந்த முந்நூறுரூவாய்க்கு மேலே உள்ள ரீட்டெயில் கேட்டிங்கன்னா அதில் வந்து ஃபோட்டோ மாடல்ஸு இந்த மாதிரிலாம் இருக்குது, அதை அனுப்பலாம். அந்த விலை கம்மிக்கு வந்து ஃபோட்டோ கிடையாது. தொண்ணூறுரூவா ஐட்டம், நூறுரூவா ஐட்டம். இது வந்து நீங்கள் ரேண்டமாக நீங்கள் கேட்டிங்கன்னா ஒரு பத்து பீஸ்னா பத்து பீஸ் அந்த மாதிரி போடலாம் தரும். அதுக்கு ஃபோட்டோ கிடையாது. ஆனால் இந்த விலை கூணு ஐட்டத்துக்கு எல்லாருமே இருக்கும். அதில் நீங்கள் வேணுங்கிற மாதிரி வாங்கிக்கலாம். எங்கள்கிட்ட சிஓடி சிஸ்டம் கிடையாது, ஜிபே சிஸ்டம் மட்டும்தான் இருக்குது. அதுக்கு தவிர நீங்கள் வாட்ஸ்அப்பில் பண்ணிங்கன்னா நாங்கள் முடிஞ்ச அளவுக்கு ஃப்ரீயாக இருந்தோம்னா உங்களை அட்டன் பண்ணி என்னங்கிறப்போ நீங்கள் வந்து டயத்தை மட்டும் உங்கள் டயத்தை ஸ்பெண்ட் பண்ணி, அதாவது வாங்குறங்கிற உள்ள கருத்து உள்ளவங்க மட்டும் வாட்ஸ்அப் பண்ணுங்கள். உங்களுக்கு நான் இது மாதிரி பண்ணிடுவோம். கூடுமான வரை நான் எங்களோட இது என்ன சொல்கிறோம்னா நேரடியாக வாங்க தான் நாங்கள் எல்லாருமே சொல்கிறோம். ஏன்னா நேரடியாக வந்தால் தான் ஒவ்வொரு துணிகள் ரகங்கள் அவ்வளோ ரகங்கள் இருக்குது, அவ்வளோ சைஸ்கள் இருக்குது. அதனால் நீங்கள் நேரடியாக வந்தீங்கன்னா எவ்வளோ கோல் எடுக்கணுமோ அவ்வளோ கோல் எடுத்துக்கலாம். இதை தவிர நம்மகிட்ட மெயினாக போகிறது இன்னொன்று பாவாடை ஐட்டங்கள். இது வந்து இந்த மாதிரி ஒரு பாவாடை ரகம் ஒன்று தான் காமிச்சிருக்கேன். இந்த மாதிரி இருபத்தஞ்சி பீஸ் வரும். இது வந்து அறுபத்தஞ்சு ரூபா ரேட்லேருந்து நம்மக்கிட்ட பாவாடை ரகங்கள் இருக்குது எல்லாமே. இது ஒரு சும்மா சாம்பிள் மட்டும் தான் காமிச்சிருக்கேன். ஆனால் இது ஒரு ஐட்டம். இதே மாதிரி நம்மக்கிட்ட இப்போ ப்ளவுஸ் பீஸும் இருக்குது. இது லைனிங் ப்ளவுஸு. இது பத்தொம்பது ரூபாலேருந்து ஆரம்ப விலை லைனிங் பீஸு. இது வந்து எண்பது பாயிண்ட் இருக்குது, ஒரு மீட்டர் இருக்குது. பிட்டு எல்லாமே அப்படி தான், எண்பது ஒரு மீட்ரு பீஸு, ஃபுல் பீஸு தானு இந்த மாதிரி எல்லாத்துலேயுமே இருக்குது. நீங்கள் வேணுங்கிறத வேணுங்கிற டைப் வாங்கிக்கலாம். ஃபுல் பீஸு இந்த லைனிங்கில் வந்து குறிப்பிட்ட கலர் கருப்பு இந்த மாதிரி வேணும்னாலும் வாங்கிக்கலாம் நம்மகிட்ட. அதே மாதிரி கம்பெனி பிராண்டு டூ பை டூனா முப்பத்தி ரெண்டு ரூபாலேருந்து ஆரம்பம் ஸ்டார்டிங் விலை. இது வந்து சோ பீடி ஐட்டம், பீடி கம்பெனி ஐட்டம். இந்த ஐட்டம் இருக்குது. இது ஐம்பத்தி ரெண்டு, இதுக்கு மேலே உள்ள ரேஞ்சிலாம் நிறையா இருக்குது. ஒன்று ஒன்று ஒவ்வொரு டைப்பில் இருக்குது. இதில் எண்பது ஒரு மீட்ரு இந்த மாதிரி அவைலபிள் இருக்குது. இதை தவிர அந்த ஜாஸ்மின் பிட்டு, அதாவது இது யாருக்குன்னா அந்த வளகாப்பு இந்த மாதிரி விசேஷங்களுக்கு நூறு பிட்டு கோயிலுக்கு கொடுக்குறதுக்கு இந்த மாதிரி இதுனா இது மாதிரி நிறைய எழுதி போயிட்டுருக்காங்க. ஒரு மீட்டர் பிட்டு இது வந்து முப்பத்தஞ்சு ரூபாலேருந்து ஒரு மீட்டர் பிட்டு வரும். பண்டல் இந்த மாதிரி இருபத்தஞ்சி பீஸ் வரும். நீங்கள் வேணுங்கிற பண்டல் பத்து பண்டல் வேணாலும் வாங்கிக்கலாம், இருபது பண்டல் வாங்கலாம், அஞ்சு பண்டல் வாங்கலாம், ஒரு பண்டல் வேணாலும் வாங்கிக்கலாம். உங்களுக்கு அந்த ஹோல்சேல் ரேட்டில் நாங்கள் கொடுக்க ரெடியாக இருக்கும். இதுக்கப்புறம் இதில் ஃபேன்சி பிட்லாம் நிறையா இருக்குது. ஜக்கார்டு டிசைன் சொல்லுவாங்க இதுக்கு பேர். இந்த மாதிரி இது எல்லாமே jacquard design, cotton jacquard, pure காட்டனில் ஜக்கார்டு டிசைனு. இதில் எண்பது ஒரு மீட்ரு இதில் இருக்குது. அதே மாதிரி இந்த ஒரு ஐட்டம் இருக்குது. இது காட்டன் ஜக்கார்டு, சைனிங் ஜக்கார்டுன்னு சொல்லுவாங்க, இதுவும் இருக்குது. இது எல்லாமே ப்ளவுஸ் பீஸில் இன்னும் நிறைய ரகங்கள் இருக்குது. நான் உங்களுக்கு குறிப்பிட்ட ரகங்கள் தான் குறிப்பிட்ட இதுதான் காமிச்சிருக்கேன். இதை தவிர நம்ம முதல்ல சொன்ன மாதிரி தான் துண்டு ரகங்கள் நம்மகிட்ட இருக்குன்னு சொன்னால இந்த இது பாருங்கள். இது எல்லாமே இந்த துண்டோட மொத்த பண்டல் தான். இது எல்லாமே அந்த ரகங்கள் தான் கட்டுக்கட்டாக இருக்குது. எல்லாமே ஹோல்சேல் மொத்த மொத்தமாக வரும். இது மொத்தமாக எடுத்து கொடுக்குறவங்களுக்கு கிஃப்ட் காம்ப்ளிமெண்ட்ஸ் கொடுக்குறவங்களுக்கு தாராளமாக எடுத்துக்கலாம். இது வந்து நூற்றி இருபது ரூபா, நாலு துண்டு வந்து நூற்றி இருபது ரூபா வரும். ஒரு துண்டோட விலை வந்து முப்பது ரூபா விழுகும். நூறு துண்டு இரநூறு துண்டு மொத்தமாக எது கேட்டாலும் எவ்வளோ கேட்டாலும் கொடுக்கலாம். அதே மாதிரி bath towel, ladies bath towel நல்லா பெரிய சைஸ் துண்டு எங்கேயும் கிடைக்கல நம்மகிட்ட வேணும்னு சொல்லும்போது அவங்களுக்கும் இந்த மாதிரி பெரிய டவல்ஸ்லாம் நம்மக்கிட்ட இருக்குது.
இது மாதிரி ஃபுல்லாக எவ்வளோ எவ்வளோ பெருசாக வேணுமோ அவ்வளோ எவ்வளோ பெரிய சைஸு இந்த டவல் இருக்குது. இதில் வந்து இதுக்கு தவிர போர்வைகள் நிறைய நம்மகிட்ட இருக்குது. இது வந்து ரெண்டு போர்வை சேர்ந்துருக்கும். இந்த ரெண்டு போர்வையோட விலையே இரநூத்தம்பது ரூபா. அதாவது ஒரு போர்வை வந்து நூற்றி இருபத்தஞ்சி ரூபா உங்களுக்கு காஸ்டிங் வரும். சைஸு பாருங்கள், அகலம் நீளம் பாருங்கள், நல்லா பெருசாக இருக்கும். ஜோடி இரநூத்தம்பது ரூபா ரெண்டு போர்வை. இந்த மாதிரி அகலம் நீளம் நல்லா என்னோட நல்லா பெரிய உள்ள அகலத்துக்கு நல்லா பெருசாக இருக்கும். கீழே எங்கேயும் தெரியாது. இது ஒரு டைப் இருக்குது. இதில் கோவிந்தராஜ் பார்த்துருப்பீங்க. இது ஒரு போர்வை இரநூத்தம்பது ரூபா வரும். இதுவும் அதே மாதிரி தான், அகலம் நீளம் நல்லா பெருசாக இருக்கும். அந்த தூக்கி காமிச்சோன்னா என்னோட ஹைட்டுக்கு அவ்வளோ தூரம் பெருசாக இருக்கும். இது ஒரு டைப் மாடலு. அதிலே இந்த ரகங்கள்லேயே இன்னொரு போர்வையிலே இன்னொரு ரகம். இது ஒரு டிசைன். இந்த மாதிரி டைப்பும் இருக்குது. எல்லாம் காட்டன் மெட்டீரியல் தான், எல்லாமே காட்டன் தான். இப்போ எல்லாமே நான் உங்களுக்கு எல்லாத்தையும் காமிச்சிருக்கேன். நம்மகிட்ட இருக்கிற சாம்பிள்ஸ் தான் ஒன்று ஒன்று காமிச்சிருக்கேன். இது வந்து ஹோல்சேலுக்கு இருக்கிறவங்க ஹோல்சேலுக்கு வாங்கலாம், சில்லறைக்கு வாங்குறவங்களும் வாங்கலாம். மேக்ஸிமம் யாராக இருந்தாலும் ஹோல்சேலோ ரீட்டெயிலோ நீங்கள் நேரடியாக வந்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். ஏன்னா இப்போ வெளியூரில் இருக்கிறவங்க வர முடியாத தவிர்க்க முடியாத பட்சத்துக்கு வந்து தாராளமாக பண்ணுங்கள். ஏன்னா உள்ளே வந்து நாங்கள் வீடியோ கால் எடுக்கணும்னு சொல்லுவாங்க. உள்ளே வந்து வீடியோ இந்த இதில் வந்து டவர் கொஞ்சம் எடுக்காது. அதனால் சிக்னல் கிடைக்க சரியாக கிடைக்காதனால அது சரியாக புரியாது. மேக்ஸிமம் நேராக வந்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப பெனிஃபிட். முடியாத பட்சத்துக்கு நீங்கள் சொல்லுங்கள், நான் உங்களுக்கு வந்து பல்காக எடுக்கிறவங்க தாராளமாக பண்ணுங்கள். இல்லை ஒன்று ரெண்டு இருக்கிறவங்களும் இந்த மாதிரி ஃபேன்சி ஐட்டம் எடுக்கிறீங்கன்னா தாராளமாக சொல்லுங்கள். வாட்ஸ்அப்பில் கால் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு மெசேஜ் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு பதில் கொடுக்குறோம். அதுக்கு மாதிரி வாங்கிக்கலாம். ஒரு பீஸ்னால் கூட நான் உங்களுக்கு கொரியர் அனுப்புகிற ஃபேன்சி ஐட்டம் விளக்கம்மி ஐட்டத்துக்கு வந்து பத்து பத்து பீஸாக அனுப்புகிறோம். நம்மக்கிட்ட திருப்பி அகைன் சொல்கிறது தான், சிஓடி சிஸ்டம் கிடையாது, ஜிபே சிஸ்டம் இருக்குது. கொரியரில் அனுப்பலாம், எந்த இதுனாலும் பண்ணலாம். சின்ன வியாபாரம் பண்ணுறவங்களும் நல்ல ஒரு அருமையான ஒரு வாழ்க்கையை தொ சின்ன முதலீடு போட்டு தொழில் தொடங்குறோம், தாராளமாக வாங்க. ஒரு நல்ல வாழ்க்கை வா அடுத்த லெவலில் கொண்டு போகிறதுக்கு இது பண்ணலாம். ஒரு சின்ன முதலீடு நீங்களும் இது பண்ணலாம். உண்மையிலே நம்ம வந்து தரம் நல்லாயிருக்கும், குவாலிட்டி நல்லாயிருக்கும், எல்லாமே டிசைன் அன்னன்னைக்கு லேட்டஸ்ட்டு எந்த அளவுக்கு டிசைன் கொடுக்குமோ அந்த அளவுக்கு நாங்கள் டிசைன் தருவோம். நீங்கள் வந்து தாராளமாக வாங்கிட்டு போகலாம். தொடர்ந்து எங்களுக்கு ஒரு நல்ல ஆதரவு கொடுக்கணும்னு கேட்டுக்கிறேன். நன்றி.